என்ன, நம்ம இங்க இருக்கிறோம்.
உனக்கு ஒரு அதிசயமான சவால் எதிர்கொண்டிருக்கிறது. நீ உன் திறமைகளை நிரூபிக்க வேண்டியிருக்கும். குறிப்பாக நீ ஜோலிக்கப் போவதன் திறமையை அரங்கேற்ற வேண்டும்.
முதல் சுற்றில நீங்களும்.
நான் பாப்பட்ட வரைக்கணும். ஒரு நிமிஷத்துல சிறந்த ஓவியத்தை உருவாக்குப ஒருத்தர் இந்த அருமையான பொம்மையை பெறுவாரு. சரி, வரை, ஆனால் வண்ணங்கள் இல்லாம ஸ்கிட்டில்ஸ் இனிப்புகளுடன். வாவ், இது ரசிக்கப்படும்.
நான் வேண்டாம். நான் வேண்டாம்.
உங்கள் பிஸ்டக்கு பற்றிக் கொள்ளுங்கள். சர்க்கு, நீங்களே சொன்னீர்கள். எனவே நான் என் பிடித்த மிட்டாய் சுவைக்க நேரமாகியுள்ளது.
Nom, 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 nom.
கண்டி ஸ்கிட்டில்ஸ் சிவம் கண் கவரும். அது ஆத்மதோ சில்லி உடுத்த உருவாக்குறதுக்கு எம்டி கொஞ்சம் இருக்கும்.
எனக்கு ஒரு பாலட் மற்றும் கொஞ்சம் தண்ணீர் வேணும். ரொம்ப நல்லது. இப்போது எனக்கு பல வண்ணங்களின் பலி பலகை உள்ளது.
ஏ, அது முடியாது. ஜேன் வெல்ல நான் அனுமதிக்க முடியாது. ஆனால் உன்னுடைய தேவைகள் தண்ணி மட்டுமே. சரி, நான் அதை பண்ண முடியும்.
இது எவ்வளவு அழகா இருக்குது. இந்த வரைபடம் இந்த சுற்றை கண்டிப்பா வெல்லும்.
ஓஹோ, நான் என்ன செய்ய வேண்டும்?
நான் தவறுதலாக அனைத்து கேண்டியையும் சாப்பிட்டு விட்டேன். வாவ் பார்பி, உங்களுக்கு முடியுமா?
ஆம், நான் ரொம்ப முயற்சி பண்ணேன். கைகளை விலக்கி வையுங்க.
சரி நண்பர்களே, உங்க நேரம் முடிஞ்சது. நீங்க வரைஞ்சதை காட்டுங்க. அப்பா, அது பிடிச்சிருக்கா உங்களுக்கு? நீ நகைச்சுவை செய்யறியா? நான் எதுவும் வரையவே இல்லை. வேற என்ன? ஸ்கிட்டில்ஸ் ரொம்ப சுவை போதுன.
It's like put us together, but the nearest why the set to be innovation out of Ops.
என்னுடையது எப்படி? வாவ் ஜேன், தவறிவிட்டீர்கள்.
நீங்கள் உங்கள் உண்மையான கலை நிர்வாகத்தவரா? என் நினைப்பில ஜெயித்து வாகை சூடுவதற்கான முடிவிருப்பம் தெளிவாகவே தெரிகிறது. ஜேன், நீங்கள் இந்த பெரிய பொம்மையை பெறுகிறீர்கள்.
ஏன் அது அப்படி இருக்கணும்?
ஆர் பரிசு.
அல்லது உண்மையில் என் சொந்தமானது மட்டும். ஆண்டி, நீ என்னோட பொப்பட்டை பகிர்ந்து கொள்ளவா? நான் அவளை குறி வச்சு பிடிக்கிறேன்.
அதை கையில் போடாதே. சரி சரி, மன்னிக்கவும் ஜேன். பார்பி சொல்றேன், நான் அதை கொண்டு விளையாட முடியாது.
நீங்கள் எங்களுக்கு ஏன் இஸ்தோல்க பல சாஸ்டமக்கள் தேவை? இந்த முறை நீள்வுக்கு ஓண்டதிய இதன ஓடு வடங்க. இந்த முறை உன பிரசி பாக்கவ நினங்க. நர்க்கி ந கலக்கிறந்து தூ லிவுக்கள் புகம் பெருக.
ஆனால் மோசமான பரிசுகள் மோசமான வரைபங்கள் வழங்கப்படுகின்றன.
Na and there in das size Martin. Ade Dwernum.
Aunty, மன்னிக்கவும், ஆனால் நீ உன் எல்லா குப்பைகளையுமே என்னிடம் எறிகிறாய். ஓ, மன்னிக்கவும் ஜேன், நான் காட்சிப்படுத்தவே இல்லை.
கவனம். பரவாயில்லை. நீ என்ன செய்கிறியா அவளுக்கு உதவுற? எனக்கு குற்ற உணர்ச்சி இருந்தது.
இப்போதாவது வரடிக்க காலம் வந்துவிடுச்சு.
சரி, தேர்ந்தெடுக்கவும்.
நான் எதை தேர்வு செய்ய வேண்டும்? I gave ever செய்யப்பட்ட மீனை காட்டு போல செய்து வைக்க முடியும் என்று நம்புகிறேன்.
ஆண்டி, நீ அருமையா பண்ற. உன் மீன் ரொம்ப குழு.
அது என்று ஒன்றை என் வரைவிற்காக. ஆனால் என் செய்வர்களால் அது செய்வது சிறந்தது என்று நினைக்கிறேன்.
நான் எளிதில் உங்களை எல்லாம் வெல்ல முடியும்.
ஆம்,
சிறிது சாஸ் அவர்வோம்.
அருமை, ரொம்ப ருசியா இருக்கிறது.
சரி, நான் முடிச்சுட்டேன். இதுவே அனைத்து சாஸ் வகைகளும். இந்த குவளைகள் அனைத்தும் விழுந்துவிடக்கூடாது என நம்புகிறேன். அப்பாவி, என்ன செய்து விட்டேன்?
அது சரி.
ஓ, என் ஓவியம் கிடந்து விட்டது.
பெண்களே, நிறுத்துங்கள். உங்கள் சிறப்பங்களை காண்பிக்க வேலை ஏற்கனவேதான். அப்படியா? நான் நேரத்தை சரியாக பயன்படுத்தவில்லை.
ஜேன், நீ முதலாவதாக போ.
ஜேன், அருமை. என்னை பொறுத்தவரையில் உன் சிசி மிகவும் பிடித்துள்ளது.
ஆண்டி, அது ரொம்ப அழகா இருக்குது.
நீ என்ன பத்திய நம்பிக்கையை இட்டாயில் பழக்கம் மதிக்கணும்னு அவ்வளோ மீட்டர்.
எப்படி இருக்கு என் செயல்? நான் முழு முயற்சியும் செய்தேன்.
நீங்க இது ஒரு ஜோக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்ன? எங்கே என் வரைபடம்?
பார்பரா, உன் வரைபடம் சராசரி மட்டத்தில் உள்ளது. ஜேன் கதிர்வதை விட சிறந்தது. நீ எப்படி முடிஞ்சது பார்பி?
நான் தோற்கவே விரும்பவில்லை.
அது மீனை பிடிக்கிறது. ஒருவேளை அடுத்த முறையில நீ ஒரு சிறிது அதிகம் முயற்சி செய்யலாம். அதை பிடி.
ஆனா எனக்கு மீன் பிடிக்காது.
கவலை உதவ வேண்டியது நிச்சயம்.
எனக்கு தெரிகிறது.
எனக்கு ஒரு பிரணர் உண்டு.
உங்கள் மீன் கொண்டு சுவையான மதிய உணவு தயாரிக்கலாம்.
ஹே, இது எப்படி பணியாற்றுகிறது? இது எப்படி ஆன் செய்வது?
கண்டுபிடித்தேன்.
மன்னிக்கவும் பார்பி.
சுவையாகவும் இருக்கும். பிடர் எல்லாமே அற்புதமாக இருக்கும்.
வணக்கம்.
என்ன சொல்லணும்? நான்
ஏன் இருக்க மாட்டேன்? புத்திசாலி இருக்கு.
இத்தவன் பரிசு கொஞ்சம் விசித்திரமாக இருப்பினும் செழுமையானது. இந்த அழகான ஆடை உங்களை காத்திருக்கிறது.
ரொம்ப இருக்கு.
ஹே, நீ கேட்கின்றாயா? நான் கேட்கிறேன்.
என்ன என்ன?
பேசுவதை நிறுத்து. வரைவதற்கான நேரம். நேரம் ஓடுகிறது. வாவ், நான் முன்னர் 3D பேனை பயன்படுத்தி வரையவே இல்லை. நானும் அதே, ஆனால் அதை செய்ய முடியும் என்று நினைக்கிறேன்.
இது மிகவும் நன்றாக இருக்கிறது.
ஏற்படலாம்.
நம்புகிறேன். இந்த மூவர் we printer பேனா உண்மையில் எளிதானது.
நானும் இல்லை. அந்த கொஞ்சம் வித்தியாசமான யூசி உண்டு. பசிகன் அந்த உடையின் திபோரிவ்
ஒன்று உள்ளது. ஆடை பற்றி எனக்கு பொருட்படவில்லை. நான் ஒரு கார் உருவாக்க விரும்புகிறேன். இது மிகவும் சீமானமாக இருக்கும் மற்றும்
வேகமாக. நல்லா ஓடுதே பாரு.
சீரியதாய் பார்க்கும்.
அக்கா இல்லை, அது போதுமான சக்தி அல்ல.
ஹே ஆண்டி, நீங்க பெருட 3D மாடல்களை அழகாக உருவாக்குகிறீர்கள். வெறுமனே நீங்க எனக்கு உதவ முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக.
அன்ஸ் குழந்தைகள் உடைகளை உருவாக்குவது பற்றி என்ன தெரியும்?
என்ன செய்தா எனக்கு காட்டு. உன் நிமிடம் முடிந்து விட்டது. வா ஆண்டி, நீ என்னை உண்மையிலேயே ஆச்சரியப்படுத்தி விட்டாய். ஆனால் அது நான் இல்லை.
ஆனால் பார்பி என்னை மிகவும் ஏமாற்றி விட்டது. ஆடையின் மறுபாதி எங்கே?
அடி, அது அங்கே தான் இருக்குதா என்று நினைத்தேன். எனது உடையும் கிழிந்து விட்டது.
ஆமாம், பெரிய விஷயம் இல்லை. எப்படியும் நான் இப்படி பண்ணிவிட்டேன். ஆண்டி வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள். உங்களுக்கு உங்க புதிய உடை பிடிக்கும் என்று நம்புகிறேன்.
இல்ல, இது மிக லீக
பயங்கரம். ஆண்டி, நீங்க கண்டிப்பா சூப்பரா இருக்கீங்க.
நான் இன்ஸ்டாகிராம் நட்சத்திரமாக இருக்க இருக்கிறேன்.
I know in the trend that case that நீங்க
வரைதல்.
திரு திரவந்தாஞ்சி முதுகலோ பெண்ணு நடந்தவை. ஆமா ஜேன், தாஜ், உங்களுக்கு பார்க்க வேண்டும்.
என்ன சரி, கலர் ஜோடிகள்.
உங்கள் நேரம் முன்பே அடியடிக்கிறது. வேகமாக ஹரி அப்.
எப்படி மேக்கப்புடன் வரைப்பது?
அவை அனைத்தும் எனது. நான் இல்லை.
இது இல்ல.
என் வரைவு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்டி, ஒரு சூப்பர் வரைவு செய்ய லிப்ஸ்டிக் எடு.
நன்றி.
நன்றி.
குரல் தேவை.
இந்த வேகத்தில் அவர்கள் எனக்கு மேலானவராக இருப்பார்கள். நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன? ஹே, அதென்ன? ஓ இல்லை, மன்னிக்கவும்.
மற்றும் பாருங்கள்.
ஜேன், நான் அப்படி செய்ய விரும்பவில்லை. உண்மையில் அது என்னால் நடந்தது. ஆமா, இப்போ என் ஓவியம் கெடுத்து போச்சு. ஹாஹா, அதுக்கு தகுந்ததுதான்.
ஏ, என் வரவே கொண்டே இரு. நான் அதை உனக்கு கொடுப்பேன். கவலைப்படாதே.
இதை உருவாக்குவதற்கு நான் உன் தாஜம் உருவாக்குகிறேன், ஆனால் காகித பதிப்பாக மட்டும். வரைவதற்கேற்ற அளவுக்கு சிறந்தது.
இப்போ கொழுப்பான தாஜம் வரைய நேரமில்லை. ஆனா நான் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ளன.
சிறிது கிளிட்டர் நல்ல செயல்படலாம் என்று நினைக்கிறேன்.
அதுவும் மிக அழகாக இருக்கும்.
Wow. Is it for okay?
பாசங்களே, உங்களுடைய அற்புதங்களை காட்ட நேரம். ஜேன், இது சரியாக இல்ல. ஏய், நான் ஒரு ஓரிகாமி செய்தேன். அது குளுமையா இருக்கே, ரொம்ப அசல். ஆனா எனக்கு ஒரு சித்திரம் தேவைப்பட்டது.
என்னுடையதைப் போல சரியாக உள்ளது.
அது செம்மையா இருக்குது. நல்லா சொன்ன ஃபார்பி. நான் பார்த்த மிகச்சிறந்த கிரீடம் இது. அதனால நீ
அதிர்ச்சி அளிக்கிறதே. நான் இப்போது உண்மையான ராஜகுமாரியாக இருக்கிறேன். அப்படி இல்லை. இப்போது இளவரசரை தேட வேண்டியதுதான்.
மன்னிக்கவும்.
ஆமாம், இங்கே இருக்கிறார். அது வேகமாயிருந்தது. சரியே. அருமை இளவரசா, என்னை உங்கள் ராஜ்யத்திற்கு அழைத்துச் செல்ல முடியுமா?
முடி வரும் மந்திரியரசு.
ஐயோ.
ஏய், நீ என்ன தெரிஞ்சுக்கிறியா ஜேன்? நானும் உனக்காக ஒரு கிரீடம் வைத்திருக்கிறேன். அது தங்கம் கொண்டு செய்யப்படவில்லை, ஆனால் அன்பால் செய்யப்பட்டுள்ளது. இதோ உனக்காக சில புகைகள்.
மிகவும் நன்றி ஆண்டி.
வாங்க, ஐஸ்கிரீம் வாங்கலாம்.
சரி, போகலாம்.
ரொம்ப பிடிக்கும். நான் முழு நாள் அமரலாம் அல்லது இதனால் சண்டையிட கற்றுக்கொள்ளலாம். நான் இப்படியான
ஒரு யோதா ஆமை.
காலை வணக்கம். நான் மருத்துவ பரிசோதனைகளை நடத்த வருகிறது. முதல்ல PKSL உள்ளதை எனக்கு காண்பிக்கவும்.
இல்ல, நாங்க டாக்டர்கள் வேணாம், போங்க. எனக்கு பரிசோதனை செய்ய வேணும். நீங்கள் என்னை சித்திரவதை முகாமிற்குள்ளே அனுமதிக்க விரும்பவில்லை என்றால் இந்த வேம்பழிகளின் மூலம் உங்களை சரிபார்க்க வேண்டியிருக்கும். உங்க பாவாடையை கழற்றுங்கள். எனவே சிறைச்சாலை காவலரை சரிபார்க்கவும். அவர் நோயுற்றவர் போல இருக்கிறார்.
செய்து கிளிக்குங்கள்.
இங்கே அவர் தான் மறுபடியும் சோதனை பண்ணுங்க.
ஏசம்மா, எனக்கு வயிற்று வலிக்குது. எனக்கு அவனை உண்மையிலேயே கடுமையாக உடம்பு சரியில்லைன்னு தோணுது.
நான் உங்களை எரிச்சலேற்ற மாட்டேன். அது ஒரு தனிப்பட்ட விஷயம்.
ஏண்டி, நான் உன் செல்ல பிராணியை கொண்டு வந்தேன். நான் எதையாவது குழப்பிவிடவில்லை என்று நம்புகிறேன். நல்லா இருக்கின்றதா? அது நீ விரும்பியதல்லவா?
என்ன? இல்ல, அது ஒரு பூனை. என்ன நண்பர் இது?
சரி, நான் கொஞ்சம் குழப்பத்தில் உள்ளேன். ஆனால் கவலைப்படாதீர்கள், நான் மீண்டும் வருவேன்.
உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் இப்போதே நீங்கள் வெளியே செல்ல வேண்டும். எனக்கு பூனைகளுக்கு ஒவ்வாமை.
எனக்கு கீழே ஒரு ஊசி
இங்கே சோயா வந்து உங்களுக்கு ஓர் ஏற்று கொடுக்கிறேன்.
மறுபடியும் ஒவ்வாமைகள் இல்ல.
அதுக்கு தேவையில்லை. நீ பூனைக்கும் சென்று பிடி, இல்லைன்னா அவன் உன்னை பிடிச்சிடுவான்.
ஏதோ பார்க்கிறேன்.
எனக்கு ஒரு ருசியான மதிய உணவு காத்திருக்கிறது. இந்த பூனை எங்கு இருந்து வந்தது?
எப்படி அது கட்டிடத்திற்குள் வந்தது? அதற்குத்தான் குழந்தை, உன்னை கையில் எடுத்திருக்கோம்.
மன்னிக்கவும், ஆனால் போக வேண்டாம்.
நீங்கள் அறிகிறீர்களா, நம்மை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என நினைக்கிறேன்.
இந்த போலீஸ் பொன் புத்தி வந்துடுறதுக்கு முன்னே நான் பூட்டிக் கொள்ளணும். அடுத்த முறை எனக்கு அதிக அதிர்ஷ்டம் இருக்கும்.
வணக்கம், நான் சுத்தம் செய்ய வந்துள்ளேன். எனக்கு வழிவிடுங்கள்.
அதை பிடி. முதலில் உங்களை நன்றாக பார்ப்பதை முடிக்க வேண்டும். ஏற்புடையதில்லாத அல்லது ஆபத்தான ஒன்றையோ எடுக்கும்போது இருக்கிறாயா என்பதை பார்க்கணும். எனக்கு சிரிக்க வைக்காத. நான் ஒரு சுத்தம் செய்பவள் தான்.
என்ன
ஒரு கிட்கேட் வேணுமா? எனக்கு ஒன்று உள்ளது. ஓ நன்றி.
எனக்கு முக்கியமானது.
ஆனால் அது சாக்லேட் என்பதை நினைக்காத. எனக்கு
இது வாக்கில் இருக்கிறது.
6. என்ன செய்யறது? ஏன் எனக்கு தொந்தரவு கொடுக்குறேன்? இன்னும் 10 கட்டடங்களை சுத்தமாக வேணும். எனவே எனக்கு தடுத்து நிறுத்தாத. என்ன நடக்குது? சரி, தொந்தரவு கொடுக்காத. குறைந்தபட்சம் நான் சுத்தமாக இருப்பேன்.
உபகரணங்கள்.
நன்றி.
ஆண்டி, நான் உன் நண்பர்களை பட்டு கொண்டு வந்தேன். அவர்களை மூவரையும் கண்டுபிடித்தேன்.
3. ஆனா எனக்கு
நம்ப முடியல, நான் 3 ஆழ்மீன்களை கண்டுபிடித்தேன்.
ஆற்று மீன்களை என்பர்களை அழைக்கிறாங்க.
இவர்கள்
அவரை எனது நண்பா, தயவு செய்து நிறுத்துங்கள்.
எனக்கு தெரியும், அங்கே தண்ணீர் உள்ளது. அதிர்ச்சி இல்லாமல் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும். உங்களுக்கு எதையாவது சந்தேகிக்காதிருக்கும்படி நம்புகிறேன். இங்க என்ன நடக்குது? இசனிஸ் அடிக்கலத்துல இருக்குது. நீங்க இங்க ஏன் இருக்கிறீங்க? நான் போறேன். கழிப்பறைக்கு செல்லு. ஓ, அப்படியே நம்ம உடனே இங்க இருந்து வெளியேறுவோம்.
ஜேன், என் நண்பரை கண்டுபிடிக்க முடியும் என்று நம்புறேன். என்ன புரியுது? அவர் இல்லாமல் நான் மிகவும் தனிமையாக இருக்கிறேன்.
வாங்க, தாமஸ்.
நாய் மிகவும் நினைக்கிறேன்.
ஹலோ, எனது பெயர் ஜெர்ரி.
அன்றைக்கு நான் உங்கள் செல் கொண்டு பரிசோதிக்க வந்தேன். இதோ எனது கருவி பெட்டி. பாருங்கள், இது அப்படின்னு தோன்றுகிறது.
எல்லாம் இருக்கும். உன்னை உள்ள விடுவேன்.
போங்க.
ஏய், நிறுத்து. முதல் நீ என் நாற்காலியை பாப்பியா? அது உடைஞ்சிச்சு. நான் அதுல உட்கார முடியாது.
நாற்காலி.
ஆம், இது வருவதுதான்.
என்ன?
இது ஒரு எளிய திருத்தமாகும். எனக்கு டாக்டர் டேப் மட்டும் வேண்டும்.
ஆம், உள்ளே போங்கள். ஒரு முறை பாஸ் மிக குறைவாகவே ஊழியர்களை வேலைக்கு எடுப்பார். இங்க வா, இங்க விளக்கின் பிரச்சனை இருக்குது. இந்த பல்பை நீங்க தானே திருப்பி பொருத்துனீங்க?
அது எதுவும் இல்லை.
இப்போது நான் ஆண்டியை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதை எண்ணெடுக்க எப்படி செல்கிறீர்கள் என்று கற்றுக்கொள்ளுங்கள்.
இதை செய்ய நான் சுவர்ல ஒரு பெரிய துளையை வெட்டணும். அதுக்காக ஒரு சுத்தியை பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சன்ரைல் சுவர்கள் எங்கேயும் விட வலிமையா இருக்கும். பரவாயில்ல. என்னோட இன்னும் ஒரு துறப்பணி இருக்குது. என்ன, வெளியில வரும் வழியில் எனில் கடுமையான வழிகளை அனுசரிக்க வேண்டியிருக்கும். இப்போது இது நிச்சயமா வேலை செய்யும்.
உங்களுக்கு என்ன ஆச்சரியம்? கவலைப்பட வேணாம்.
வணக்கம்.
அது PSHVT மின் விளக்கை குழிச்சல் வராகவே இருந்தாலும் டூயிங் it.
இடைவேளைக்கு பிறகு ஆனி தனது நண்பரை தேடுவாள்.
அவன் எங்கே? அவன் அந்த
நீங்க சுழற்சி கொடுங்க. என்ன சார்?
சுவரில் எவ்வாறு எலி இருக்கிறது?
துறைமுகம் ஒன்றும் தாமதமாகிவிட்டது. நாம் ஓட வேண்டும். வணக்கம். நான் ஒரு ஆபத்து மிகுந்த குற்றவாளியை பிடித்துள்ளேன். அது ஒரு மரம் கடத்தும் கடத்தல்காரன். அவனை ஒரு சிறைக்குள் வைக்க வேண்டும்.
ஆஹா, அனைவரும் அவரை பிடிக்க ஒரு நீண்ட காலமாக முயற்சிக்கிறார்கள். போங்க, செல்கள் அங்கே இருக்கின்றன.
ருசியானது என்ன?
என் வாழைப்பழம் எங்கே?
என்ன நடக்குது? ஜான், நீ என் தோழனை கொண்டு வந்தியா? ஆ, அவர் இதோ. நல்லது, அவரை பார்த்த மகிழ்ச்சி இல்லையா? என்ன இது ஒரு பெரட்ட விருப்பம் இல்லாதது.
ஒரு விஷயம் குளிர்ச்சியாக இருக்கிறது.
அவர் என் பையன் இல்ல. இதனால் சலித்து போறேன்.
பாவம் நான் பாவம் விலங்குகள்.
பிளா,
சரி சரி, என்ன நடக்குது இங்க?
ஒரு நிமிஷம் இரு. நீ போலீஸ் இல்ல. நான் என் வேலையை செய்ய வேண்டியுள்ளது. ஏ, என் பொருட்கள் எங்கே? இந்த ஆவி ஒரு வல்லுனர். என்னது என்ன? நான் தான் போகணும்.
நிறுத்து, நான் உன்னை சேர்ந்து வருவேன். இல்லை, நான் செய்ய மாட்டேன். போல்.
உனக்கு என்ன தெரியுமா? அதுக்கப்புறம் நான் உன்னை ஊட்டி வைக்க போறதில்ல. இது ஒரு வாழைப்பழம். இன்னைக்கு மற்றும் நாளைக்கு அதுதான் உனக்கு கிடைக்கும். என்ன நடுவுல விடுங்க. நான் கைதிக்கு சாப்பாடு கொண்டு வந்துடலேன். உள்ள எந்த கிறுக்குகளும் இல்லையே நான் நம்புறேன். சரி.
பாரட், நீ என்ன பேசுற? என்னால ஆன்லிஸ்ட் எனக்கு இருக்க முடியும். ஏ
ஓ, நான் இவை சிறகுகளை எனக்காக எடுத்துக்கொள்ளலாமா?
இல்லை.
கண்டிப்பாக. சாப்பாடு ருசியாக உண்டீங்க. நன்றி.
நாம் ஃபோரெவர் முடியும். ஒரு நிமிஷம் காத்திருக்கவும். இந்த முடி எங்க இருந்து வந்தது எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆண்டி, நான் தான் ஜேன், நல்ல நண்பன்.
இறுதியாக இனி தொடர்ந்து காத்திருக்க முடியும்.
ஒரு மிரும் வேகமான மற்றும் சுறுசுறுப்பான பொழுதுபோக்கு இல்லையா? போகோ
வாங்க, இதுவரை போதும்.
அவள் வருகிறாள்.
நான் கண்டுபிடிச்சுட்டேன். இந்த தான் மற்றும் இன்னும் சில விலங்குகள். என்ன என்ன விலங்குகள்?
இதன் மூடிகளின் கீழே நம்மால் வாசனை அடிக்க முடியும். என்னன்னு நீங்க சொல்றீங்க?
எதுவும் இல்லை, நீங்கள் சரி பார்க்கலாம்.
அது இருக்க முடியாது. கண்டிப்பா ஒரு வகை விலங்கு இருக்குது. என் இறக்கைகள் மூடி இருந்தது. பாக்குறீரா?
எதுவும் இல்லை. நீங்கள் இதையெல்லாம் கற்பனை செய்திருக்க வேண்டும்.
யோசிச்சு பாருங்க. இல்ல, அதை நான் கண்டுபிடிப்பேன். நீங்கள் அதை எங்காவது ஒழிக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும்.
நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? நான் எதுவும் பார்க்கவில்லை.
நான் கெசப் பரிசு கொண்டு வந்தேன்.
அப்படி தலையடியில் குதிப்பது போல நல்ல முயல்.
இருந்து எங்கு சென்று கொண்டிருக்கிறாய்?
ஓ, நான் அந்த சாக்க வந்தேன். எங்களுக்கு ஒரு குடும்பம் மற்றும் ஒரு சிறிய குழந்தை இருக்கின்றனர். நான் உள்ளே செல்லலாமா?
சோ இது தேனி தந்தையை மிஸ் பால்பட்டுள்ளது.
பேபி, நிச்சயமா முன்னாடி போய் செய்யுங்க. ஆண்டி குடும்பம் பற்றிய எதுவும் சொல்லல.
ஆண்டி, ஹாய். இது மீண்டும் நான் தான். மேலும் இப்போதாவது நான்
ஏன் நீ பார்க்கலை?
அவனா ஒரு நாய் என்று உடனே.
என் மகனே, நீ இப்போது என் கூட இருக்கிறாய். உன்னை நான் மிகவும் மிஸ் பட்டேன். எங்க வா.
அவன் மிகவும் பெரிய. அவன் அதில் ஊடாக அசைவது முடியாது.
அவன் ஓடிடுறான்.
ஓ, ஹாட் டாக்ஸ், என்ன நடந்தது? தயவு செய்து ஒரு விலங்கு கூடமாக மாறுங்கள். ஹே நாயே, நீ எங்கே போகிறாய்?
நான் செய்ய மாட்டேன்.
இல்லை, என்னை தாக்குகிறார்கள். அவர்களை அழைக்க கூறுங்கள்.
இந்த ஆண்டியை வெளியே கொண்டு வர ஒரு வாய்ப்பா இருக்கலாம் போல இருக்குது. சாவிகள் இங்கே இருக்கின்றன.
நீங்கள் என்னை வெளியே அழைக்க முடியுமா?
சாவியை தேடணும். இந்த விலங்கினை இயல்பாக வைத்திருக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும்.
உனக்கு ஒரு ஹாட் டாக் வேண்டுமா? உனக்கு வேண்டும்னு எனக்கு தெரிஞ்சது. இப்ப போகலாம். நீயும் சிறையிலே போகிறாயே.
நீங்கள் என்ன செய்கிறீர்கள்?
இங்கே வா.
எதுவும் இல்லை. நான் உண்மையிலே
எங்க
மான், நீ அவனுடன் செல்வாய். புதிய உரிமையாளர். எனினும் நீங்கள் கார் உள்ளே அமர வேண்டியிருக்கும்.
நீண்ட காலமாக ஒன்றாக விற்பனை செய்யலாம்.
நாம் கூட இருக்கும்.
அச்சென்று நான் வீட்டுக்கு செல்ல முடியும். ஒவ்வொரு சமயத்திலும் நீ மாற்ற முடியுது.
அவனாக இவ்வாறு காட்டினான். முடியாது. சமீப காலமாக இந்த சிறையில் மிருக காட்சி சாலை போல நடத்துகிறாய். அதுக்காக நீயும் சில காலம் கம்பிகளுக்கு பின்னால் உட்கார வேண்டும். இனி உன் பக்கமாக எனக்கு பிரச்சனை ஏற்படாது.
அது நாங்கள் எதிர்பார்த்தது கிடையாது.
ஆனால் அது